Agananuru padal. பாலை தாயின் பரிதவிப்பு அல்லது வயலைக்குத் தாயின் அறிவுரை. திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: இல்லை. தற்புறந்து எடுத்த எற் துறந்து உள்ளாள். ஊரும் சேரியும் ஓராங்கு அலர் எழ. காடும் கானகமும் அவனொடு துணிந்து. நாடும் தேயமும் நனி பல இறந்து. சிறு வன்கண்ணிக்கு ஏர் தேறுவர் என. வாடினை வாழிய வயலை. நாள்தொறும் பல்கிளைக் கொடி கொம்பு அலமர மலர்ந்து. அல்குல் தலை கூட்டு அம் குழை உதவிய. வினை அமை வரல் நீர் விழு தொடி தத்தக். கமஞ்சூல் பெருநீரைத் தயங்க முகந்து கொண்டு. ஆய் மடக் கண்ணல் தாய் முகம் நோக்கி. பெய் சிலம்பு ஒலிப்பப் பெயர்வனள் வைகலும். அற நீர் ஊட்டிப் புரப்போர் யார் மற்று பெருகுவை. அளியை நீயே. வயலைச் செடியே! உன்னை நீயே காப்பாற்றிக் கொண்டு என்னை விட்டுப் பிரிந்து சென்றவள். ஊரிலும் சேரியிலும் ஒரே மாதிரியான பழிச்சொற்கள் எழும்படி காடு கானகம் எல்லாம் அவனோடு துணிந்து சென்று பல நாடுகளையும் தேசங்களையும் கடந்துவிட்டாள். சிறிய வன்மம் கொண்ட அவளுக்கு அழகு இருப்பதாக யார் தேறுவார்கள் என்று நீ வாடினாய். வாழ்க நீ! பல கிளைகளையுடைய கொடிகளின் கொம்புகள் அசைய மலர்ந்த பூக்களைக் கொண்ட அல்குல் என்னும் இடத்தை உடையவள். அழகிய காதணிகளை அணிந்தவள். தொழிலால் செய்யப்பட்ட வளையல்கள் ஒலிக்க நிறைந்த நீரை முகர்ந்து கொண்டு தாய் முகம் நோக்கி சிலம்புகள் ஒலிக்க தினமும் நடந்து செல்கிறாள். அப்படிப்பட்டவளை இனிய நீரால் ஊட்டிக் காப்பாற்றுபவர் யார் உனக்கு கிடைக்கப் போகிறார்கள்? நீ பரிதாபத்திற்கு உரியவள். விளக்கம்: தலைவன் தலைவியைப் பிரிந்து சென்றதால் வாடியிருக்கும் வயலைச் செடியைப் பார்த்து தோழி கூறுவதாக இந்தப் பாடல் அமைந்துள்ளது. தலைவியின் பிரிவால் வாடும் வயலைச் செடியை தலைவியின் நிலையோடு ஒப்பிட்டு தோழி கூறுவதாக அமைந்துள்ளது. வயலை என்ற பெண் தன் காதலனுக்காக வீட்டை விட்டு வெளியேறி பல இடங்களைத் தாண்டிச் செல்கிறாள். ஊரார் அவளைப் பற்றி பேசுகிறார்கள். அவள் காதலனுடன் காடு, நாடு என எல்லாவற்றையும் துறந்து செல்கிறாள். அவள் சிறு வயதினள், ஆனால் துணிச்சல் மிக்கவள். அவளைப் பெற்றவர்கள் கவலைப்படுகிறார்கள். தினமும் வயலை தன் குழந்தையை தூக்கிக் கொண்டு தாய் வீட்டுக்கு வருகிறாள். அவளுக்கு யார் ஆதரவு தருவார்கள் என அனைவரும் பரிதாபப்படுகிறார்கள்.